பல்லின சமத்துவ கொள்கை கொண்டிருப்பது பக்காத்தானுக்கு தேர்தல் பலவீனம் என்று முன்னாள் அமைச்சர் கைரி ஜமாலுடீன் தெரிவித்துள்ளார். மலாய்க்காரர்களின் ஆதரவை இழந்து வரும் பக்காத்தான் ஹராப்பானுக்கு கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தல் பின்னடைவை தரும் என்றும், மலாய்க்காரர்கள் மட்டுமல்லாது பெருமளவில் இந்தியர்களின் வாக்குகளும் இடைத்தேர்தலில் பக்காத்தானுக்கு எதிராகவும் இருக்க வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்பார்ப்புகள் மிகுந்திருக்கும் இந்தியர்களையும் எண்ணிக்கையில் மிகுந்திருக்கும் மலாய்க்காரர்களையும் ஈர்ப்பது பக்காத்தானுக்கு பெரும் சவாலாக இருக்கும் என்று அவர் கோடி காட்டினார். முன்னாள் பிரதமர் நஜீப்பின் வழக்கு தொடர்பாக தாம் தனிப்பட்ட முறையில் யாரையும் அணுகவில்லை என்று துணை பிரதமரும் அம்னோ தலைவருமான அஹ்மத் ஜாஹிட் ஹமீடி விளக்கம் அளித்துள்ளார். அம்னோவின் முன்னாள் தலைவரான நஜீப்பிற்கு ஆதரவான நிலைப்பாட்டில் அம்னோ முழுமையாக ஆதரவளிக்கிறது. ஆனால் அதிகாரத்தை எந்த ஒரு நிலையிலும் பயன்படுத்தி நஜீப்பிற்கு ஆதரவாக தாம் செயல்படவில்லை என்று அவர் விளக்கமளித்துள்ளார். தற்போது காஜாங் சிறையில் கைதியாக இருக்கும் நஜீப் வீட்டு சிறையில் தனது தண்டனையை மேற்கொள்வதாக மேல்முறையீடு செய்ததையும் அம்னோ முழுமையாக ஆதரிப்பதாக அவர் தெரிவித்தார். தேசிய உடல் கட்டழகரான டத்தோ மைக் மகேன் தனது ஓய்வை அறிவித்துள்ளார். கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக அனைத்துலக அளவில் உடல் கட்டழகர் போட்டிகளில் மலேசியாவுக்கு பல விருதுகளை பெற்றுத்தந்த அவர் தனது 50வது வயதில் ஓய்வை அறிவித்துள்ளார். மலேசியாவில் உடல் கட்டழகர்களுக்கு என அடையாளமாக திகழ்ந்த டத்தோ மைக் மகேன் இளைஞர்களுக்கு நல் வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா இயோ கேட்டுக்கொண்டுள்ளார். மலாக்கா மெர்லிமாவில் உள்ள ஜலான் பந்தாய் ஸ்ரீங் கம்போங் பந்தாய் என்ற இடத்தில் 500 கிலோ எடையுள்ள 5 மீட்டர் நீளமுள்ள முதலை தீயணைப்பு வீரர்களால் பிடிக்கப்பட்டது. மெர்லிமாவ் தீ அணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்திற்கு இன்று மதியம் 12:06 மணி அளவில் ஒரு பேரிடர் அழைப்பு வந்ததை அடுத்து நடவடிக்கை தளபதி முகமது சுஃபியான் அபுபக்கார் தலைமையிலான 7 பேர் கொண்ட குழு சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டது. சுமார் 10 நிமிடங்களில் குழு சம்பவ இடத்திற்கு வந்தவுடன் நடவடிக்கை தொடங்கியதாக மலாக்கா தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இதனை அடுத்து அப்பகுதியில் உள்ள உள்ளூர் மீனவர்களின் உதவியுடன் 1 மணி நேரத்திற்குள் முதலை பிடிக்கப்பட்டதாக அவர் கூறினார். சர்ச்சைக்குரிய அல்லா விவகாரத்தில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் செயல்பாடு மிகவும் பலவீனமாக இருந்ததாக சுகாதாரத்துறை முன்னாள் அமைச்சர் கைரி ஜமாலுதீன் தெரிவித்துள்ளார். தமது அமைச்சரவையில் உள்ள ஓர் அமைச்சர் இவ்விவகாரம் தொடர்பாக தாக்கப்பட்ட போது கூட அன்வார் இதனை தற்காக்கவில்லை என்று கைரி குறிப்பிட்டார். ஒற்றுமை அரசாங்கத்தில் இடம்பெற்றிருக்கும் அம்னோவே இந்த விவகாரத்தை கையாண்ட சூழலில் பிரதமர் தாமதப்படுத்தியதாக கைரி கூறினார். இதுபோன்ற சர்ச்சை சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் இருக்க மடானி அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். காஜாங்கில் 6 மாத குழந்தை ஒன்று தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு மரணமடைந்த நிலையில் சந்தேகத்தின் பேரில் அக்குழந்தையின் தந்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். சம்பந்தப்பட்ட குழந்தை சுய நினைவின்றி கிடந்த நிலையில் பின்னர் குழந்தை இறந்துவிட்டதை மருத்துவ அதிகாரிகள் உறுதிப்படுத்தியதாக காஜாங் மாவட்ட காவல்துறை துணைத் தலைவர் சூப்பரண்டன் முகமது நசீர் கூறினார். இச்சம்பவம் தொடர்பாக குழந்தையின் தந்தையிடமிருந்து காலை 8:52 மணியளவில் புகார் கிடைக்கப்பெற்றதோடு உடற்கூறு ஆய்வில் குழந்தையை யாராவது பலமாக தாக்கியிருக்கலாம் என்று கண்டறியப்பட்டது. இதன் அடிப்படையில் குழந்தையின் தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். 25 வயது மதிக்கத்தக்க அந்த ஆடவர் ஷாபு வகை போதைப் பொருளை உட்கொண்டிருப்பது கண்டறியப்பட்டது. கட்டுப்படுத்தப்பட்ட பொருட்களை சட்டவிரோதமாக ஏற்றிச் சென்றதற்காக படகின் கேப்டன் தாவாவ் கடல் பகுதியில் கைது செய்யப்பட்டார். நேற்று பிற்பகலில் ஓப்ஸ் ஹாஸ் பாகார் லாவுட் மற்றும் ஓப்ஸ் த்ரீஸ் நடவடிக்கையை மேற்கொண்ட கடல்சார் அதிகாரிகள் படகை ஆய்வு செய்ததில் 200 கிலோ அரிசி, 10 சமையல் எண்ணெய் பாக்கெட்டுகள், 204 கிலோ சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை, 3 கேலன் பெட்ரோல் மற்றும் 3 LPG எரிவாயு சிலிண்டர்கள் இருப்பதை கண்டுபிடித்தனர். சம்பந்தப்பட்ட அந்த நபர் அரிசிக்கான எந்த வர்த்தக உரிமத்தையும் சமர்ப்பிக்க தவறிவிட்டார். மேலும் மதியம் 1:15 மணி அளவில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்ற பொருட்களுக்கான சுங்க அறிவிப்பு ஆவணங்கள் எதுவும் இல்லை என்று மலேசிய கடல்சார் அமலாக்க முகமையான MMEA-யின் தாவாவ் கடல்சார் அமைப்பின் மண்டல இயக்குனர் கேப்டன் ஷரிசான் ராமன் தெரிவித்தார். மேல் அதிக விசாரணைக்காக கேப்டன் கைப்பற்றப்பட்ட பொருட்கள் மற்றும் படகு மீண்டும் தாவாவ் மெரைன் ஜெட்டிக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் படகு 27,000 வெள்ளி மதிப்புடையது என்றும் அவர் கூறினார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உடனான ஐடில் ஃபித்ரி மடானி 2024 கொண்டாட்டம் ஜொகூரில் நாளை தொடங்கி 7 மாநிலங்களில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 20ஆம் தேதி சபாவிலும், அதைத் தொடர்ந்து மலாக்கா ஏப்ரல் 22ஆம் தேதி, கிளந்தான் மே 2, கெடா மே 4, பினாங்கு மே 5, திரங்கானு மே 9 ஆகிய தேதிகளிலும் கொண்டாடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான MACC தன் மீது எந்த ஒரு சொத்து குவிப்பு வழக்கும் இல்லை என்று வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என முன்னாள் பிரதமர் மகாதீர் முகமது தெரிவித்துள்ளார். பிரதமர் அன்வாரின் தூண்டுதலில் தன் மீது வருமானத்திற்கு மீறிய சொத்து குவிப்பு, தன் பிள்ளைகள் மீது வரி ஏய்ப்பு போன்ற குற்றங்களை சுமத்தி உள்ளதாகவும், அதை நிரூபிக்காமல் காலம் கடத்தி தாமதமாக விசாரணையை மேற்கொள்வதால் தன் குடும்பம் அதிக மன அழுத்தத்திற்கு ஆளாகி இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தனது சொத்துக்களை முழுமையாக கணக்கு காட்ட தாம் தயார் என்றும், தாம் முழு ஒத்துழைப்பு வழங்குவதால் தன் மீதான சொத்து குவிப்பு வழக்குகளை லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான MACC மீட்டுக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இல்லையென்றால் தன்னையும் தன் குடும்பத்தினரையும் MACC விசாரிப்பது போல அன்வார் மற்றும் அவரின் குடும்பத்தினரின் சொத்து மதிப்பையும் வெளியிட உத்தரவிட வேண்டும். அன்வாரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று மகாதீர் தெரிவித்துள்ளார். நாளைய தலைமுறையின் நல்வாழ்வுக்கு திருமுறைகளை கற்பிக்கும் நோக்கில் இலவச சமய வகுப்பு ஓம்ஸ் அறவாரிய தலைவர் ஓம்ஸ் பா தியாகராஜன் ஆதரவில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரவு 7 மணி முதல் 8:30 மணி வரை எண் 5 ஜலான் செரூலிங் 58 கிளாங்ஜயா எனும் முகவரியில் நடைபெற்று வருகிறது. இதற்கான அறிமுக விழா நேற்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆசிரியை திருமதி சித்திரை மலர் மற்றும் ஓதுவார் செல்வம் ஆகியோர் திருமுறையை போதித்து வகுப்பினை தொடங்கி வைத்தனர். பக்தி மனம் கமழ குழந்தைகளின் அழகு தமிழில் சிற்றுண்டியோடு நிகழ்வு இனிதே நிறைவுற்றது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.